Hi friends, saravanan p vivasayi, Salem மாவட்டம் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். அம்மா வந்துட்டு கமலா அம்மா, அவங்க வந்து சொந்த ஊர் திருச்சி. திருச்சி கமலா அம்மான்னு சொல்லிட்டு உங்கள் சேனல் வச்சுருக்காங்க. சின்ன சேனல். அம்மாவுக்கு வந்துட்டு யார் யாருக்கா நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். ஏதோ ஒரு என்டர்டைன்மெண்ட்டில் காமெடி வீடியோ அம்மா போடுறாங்க. எத்தனையோ பேர்த்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்கோம். என்னுடைய சேனலுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ண மாதிரி நம்ம அம்மா சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் இல்லைன்னா இந்த உலகத்தில் யாரும் சாப்பிட முடியாது. மூணு வேளை சாப்பாடும் கஷ்டப்பட்டு நாங்கள் உழைக்கிறோம். எங்களால் வந்துட்டு நாலு பேர் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நேற்று வந்துட்டு திருச்சி வந்திருந்தேன். அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு நான் அவார்ட் வாங்கிட்டு, அம்மா கிட்டத்தட்ட எனக்கு வந்துட்டு சேனல் ஓப்பன் பண்ணதுலேருந்து 1.5 வருஷம் என்னுடைய சேனலுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணி, வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்னுடைய சேனலுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. 1.5 வருஷமா வீட்டுக்கு வரேன் வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருந்தேன். எனக்கு வந்துட்டு டைம் கிடைக்கல. இந்த மாதிரி ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு நடத்தி அதனால் வந்துட்டு அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நாளை வந்துட்டு நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். நாளைக்கு எனக்கு வந்துட்டு பர்த்டே. என்னுடைய சேனலுக்கு வந்துட்டு உங்களால் யார் யாருக்கு நாளைக்கு கமெண்ட் பண்ண முடியுமோ கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களிடம் இருந்து மீண்டும் ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நம்ம அம்மா ஒரு ரெண்டு வார்த்தை பேசுகிறாங்களா, பேசிக்கங்க.
தம்பி வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் ஆரம்பத்துலேருந்து தம்பிக்கு நானும் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். தம்பி எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்குது. நீங்கள் தம்பிக்கு வந்து நிறையா சப்ஸ்கிரைப்ஸ் நல்லா எடுக்கிறாப்புல. மேலும் மேலும் அவர் வளர்ச்சியாக என்னோடய வாழ்த்துக்கள். அவருக்கு நாளைக்கு வந்து பிறந்த நாள் வருது. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் செல்லம் தம்பி.
தேங்க்யூம்மா, ரொம்ப சந்தோஷம்.
அதனால் நீங்களும் வந்து தம்பிக்கு வந்து மேலும் மேலும் வளர்க்க நீங்கள் துணையாக இருக்கணும். சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க.
அக்காவோட லிங்க்கு நான் கமெண்ட்ல பின் பண்றேன். உங்களுக்கு யார் யாருக்கு சப்போர்ட் பண்றோமோ அக்காவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் விவசாயி உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களிடம் நான் சந்திக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. உங்களால் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன். என்றும் நம் வாழ்வில் விவசாயத்தை நேசிப்போம், விவசாயத்தை காப்போம். நம் வாழ்வில் நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். உங்களால தான் நான் இவ்வளவு உயரம் வளர்ந்திருக்கேன். ரொம்ப நன்றி. Thank you.
பறக்கும் பாசமலர்.